சமகாலத்தில் எல்லா மக்களுக்குமே தேவையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு தாங்க இந்த டைம் மேனேஜ்மெண்ட் என்பது. எந்த அளவுக்குன்னா டைம் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் பல டாலரில் வந்து இதை பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யுடேமி ஆகட்டும், கோர்சர் ஆகட்டும், ஸ்கில்ஷேர் ஆகட்டும், இது போன்ற ஆன்லைன் கோர்சஸ் வந்து $10லேருந்து $70 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், நேர மேலாண்மை எவ்வளோ முக்கியமானது என்று சில ஒர்க் ஷாப்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. 3 நாட்கள் இன்டென்சிவ் ஒர்க் ஷாப்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, $200, $500 என்று. அந்த அளவுக்கு நேரத்தை வந்து நிர்வகிப்பது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த நவீன காலத்தில் இவ்வளவு சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவே வந்து ஃப்ரீயாகவே 1400 வருஷங்களுக்கு முன்னரே எப்படி வந்து டைமை மேனேஜ் பண்ணணும், நேர மேலாண்மையை எப்படி பண்ணணும் என்பதை நம்ம சொல்லி கொடுத்து போயிருக்காங்க. அதுக்கான சில வழிகாட்டுதல்களை நம்ம பார்க்கலாம். அதிகாலையில் எழுதல். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? அல்லாவே என்னுடைய உம்மத்துக்கு அதிகாலை நேரத்தில் பரக்கத் கொடு என்று துவா செஞ்சாங்க. திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். ஸோ வந்து இந்த அதிகாலை நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபஜருக்கு பிறகு திக்ரில் ஈடுபடுவாங்க. ஏன் சஹாபாக்கள் கிட்ட கூட பேசுவாங்க என்னென்ன நடந்தது விஷயங்கள் என்று. ஸோ இன்றைய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொடக்டிவிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களே, நிபுணர்கள், இதை வந்து கோல்டன் ஹார்ஸ் என்று சொல்கிறாங்க இந்த நேரத்தை. பெரிய பெரிய தலைவர்களாகட்டும், நிறுவனத்துடைய சிஇஓக்கள் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாருமே அதிகாலையிலேயே வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இஸ்லாம் இதை முன்னரே கொடுத்து விட்டது இந்த பிரின்சிபலை, ஒரு மிராக்கிள் மார்னிங் என்று. இரண்டாவது முக்கிய விஷயம் என்னன்னா, ஒரு ஷெடியூல் என்று ஒன்று இருக்கணும். ஒரு டெய்லி ஷெடியூல், ஒரு ஸ்ட்ரக்சர்ட் ரொட்டீன் இருக்கணுங்க. தினசரி ஒரு சமநிலை இருக்கணும். இபாதத் ஆகட்டும், குடும்பம் ஆகட்டும், முஆமலாத் கொடுக்கல் வாங்கல் ஆகட்டும், மேலும் ஓய்வு ஆகட்டும், இது எல்லாத்துலேயும் ஒரு சமநிலையை நம்ம பேண வேண்டும். குறிப்பாக இஷாக்கு பிறகு தேவையில்லாமல் பேசுவதை விட்டுவிட வேண்டும். ஆனால் இஷாக்கு பிறகுதான் மொத்த போய் எல்லா ஹோட்டல்லையும் போய் நிற்கிறது, வெட்டியாக மணிக்கணக்காக பேசுறது எல்லாமே இன்று நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களாக சரியாக நேரத்தை நிர்வகிக்க முடியாது. இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், இந்த ப்ரொடக்டிவிட்டி சம்பந்தமாக, டெய்லி ஷெடியூல் சம்பந்தமாக வலியுறுத்தக்கூடிய நிறைய நல்ல புத்தகங்கள் இருக்கு. ஸ்டீஃபன் கோவேவோட புத்தகங்கள் ஆகட்டும், கால் நியூபோர்ட்டோட புத்தகங்கள் ஆகட்டும், இதுல நிறைய டெக்னிக்ஸ் வந்து அவங்க சொல்றாங்க. நவீன உளவியல் கூட என்ன சொல்லுதுன்னா, இந்த லேட் நைட் டிஸ்ட்ராக்ஷனால ஆரோக்கியமும் ப்ரொடக்டிவிட்டியும் பாதிக்கப்படுது என்று. மூன்றாவது ஃபிக்ஹுல் அவுலவியாத், அதாவது முன்னுரிமை கொடுப்பு. எதற்கு ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுக்கணும் என்ற ஃபிக்கு, அந்த விளக்கம் தெரிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பார்த்தீங்கன்னா சிறந்த அமல் எது என்று சஹாபாக்கள் கேட்பாங்க. அப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப வேறுபட்ட பதில்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலதரப்பட்ட பதில்களை கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா ஈசன் ஹோவர் மேட்ரிக்ஸ் ஆகட்டும், அவங்க வந்து முக்கியமான விஷயம் எது, அவசரமான விஷயம் எது என்று அதை எப்படி வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம் என்று சொல்லி கொடுக்குறாங்க. பாரிட்டோ பிரின்சிபலை கூட நம்ம பார்க்கலாம், 80/20 என்று. 20% வேலைகள் தான் 80% பலன்களை தரும் என்று அந்த பிரின்சிபல் சொல்லுது.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி முன்னுரிமைப்படுத்த வேண்டும் வேலைகள் என்பதை நமக்கு முன்னரே சொல்லி கொடுத்துட்டாங்க. குறுகிய நேரமாக இருந்தாலும் அதை கூட திக்ரால நிரப்பி விடுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சிறிய நேரத்தை கூட பெருசா மதிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைய நவீன காலத்துல இதனுடைய ஒப்பீடு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஹேபிட்ஸ் என்று சொல்லுவாங்க, ஹேபிட் ஸ்டாக்கிங் என்று சொல்லுவாங்க, ஜேம்ஸ் கிளியர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து பஸ் ரயில் பயணம் இருந்தால் கூட அந்த நேரத்துலையும் வந்து நம்ம படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும், அந்த நேரத்தை வீணாக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியையும் நாம் முதலீடு செய்யலாம். அடுத்தது நேரத்தை சரியாக பிரித்து அதை வந்து நிர்வகிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத் ஆகட்டும், சமூக சேவையாகட்டும், குடும்ப விஷயங்கள் ஆகட்டும், ஓய்வு ஆகட்டும், அனைத்திலும் சமநிலை பேணினாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸுக்கான ஒரு அழகான முன்மாதிரி என்று சொல்லலாம். டைம் பிளாக்கிங் முறைகள் கூட இருக்கு கூகுள் கேலண்டர்ல. ஸோ சுன்னா பின்பற்றி நம்ம வாழறது வந்து பேர்ன் அவுட் ஆகாம வாழ்க்கையை இலகுவாக வாழலாம். அடுத்து ஓய்வு அதை மற்றும் புத்துணர்ச்சி பெறுவது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஆகட்டும், நம்மளே நம்மளே வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதாகட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைலுலா தூங்குவாங்க. நண்பகல் நேரத்தில் குறுகிய தூக்கம் ஒன்று போட்டு எழுஞ்சிப்பாங்க. இன்னைக்கு நியூரோ சயின்ஸில் என்ன சொல்றாங்க, நரம்பு சம்பந்தமாக நரம்பியல் சம்பந்தமாக வரக்கூடிய விஷயம் நியூரோ சயின்ஸில் பவர் நேப் என்பது வந்து நினைவு திறனை, கவனத்தை, படைப்பு, அந்த விஷயங்கள், புது புது விஷயங்களை கண்டுபிடிப்பது, இதனுடைய ஆற்றலை அதிகரிக்கும் என்று சொல்றாங்க. மாடர்ன் டெக்னாலஜிக்கல் நிறுவனங்களை கூட நேப் பாட்ஸ் என்று வச்சிருக்கிறாங்க. இதே இல்லாமல் முன்னாடியே நம்ம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்தது கியாமத் நாளில் மனுஷன் கேட்கக்கூடிய கேள்வி, உன்னுடைய வாழ்க்கையை எப்படி செலவழிச்ச, இளமையை எப்படி செலவழிச்ச, நேரத்தை எப்படி செலவழிச்சேன்னு சொல்லி அல்லாஹ் சும்மா தான் கேட்பான். நம்ம ஹதீஸ்களில் படிச்சிருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கார்பரேட் கேபிஐஸ்லாம் அக்கௌண்டபிலிட்டி சிஸ்டம் இருக்குது, ப்ரொடக்டிவிட்டி டூல்ஸ் இருக்குது, ட்ரெல்லோ, நோஷன், பொமோடோரோ என்று விஷயங்கள் இருக்குது. ஸோ முஸ்லீம்களுக்கு உண்மையான கேபிஐ வந்து அல்லாஹ்வுடைய முன்னிலையில கணக்கு கொடுக்கணுமே நாளைக்கு என்பதுதான் முஸ்லிம்களுக்கு உண்மையான கேபிஐயாக இது இருக்கிறது. கேபிஐ என்றால் இது கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் என்று சொல்லுவாங்க. இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். அடுத்து ப்ரொக்ராஸ்டினேஷன், அதாவது தாமதத்தை தவிர்க்க வேண்டும். ப்ரொக்ராஸ்டினேஷன் ரொம்ப மோசமான விஷயம், ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இதை கொண்டு தான் அவன் நிறைய நல்ல அமல்களை இது பண்ணுவான், பிளாக் பண்ணுவான். ஸோ இரு சூழ்ந்த இரவுல ஃபித்னாக்கள் வரும் முன் நல்ல செயல்களை விரைவாக செஞ்சு கொள்ளுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடியது ஹதீஸ். இன்றைய நவீன காலத்துல பார்த்தீங்கன்னா இதற்கான பிரின்சிபல்ஸ், இந்த ப்ரொக்ராஸ்டினேஷனுக்கான கியூராக 2 minutes rule என்று சொல்லுவாங்க, ஈட் the frock first என்று சொல்லுவாங்க, இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ சுன்னா வந்து நமக்கு எது சொல்லிக் கொடுக்குது? அர்ஜென்சியை வந்து கற்றுக்கிறது நமக்கு நல்ல முறையில். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி எக்ஸ்பர்ட்ஸ், நிபுணர்கள் கண்டுபிடித்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ மாடர்ன் டைம் மேனேஜ்மெண்ட் உலகத்துடைய வெற்றியை வந்து முற்படுத்துகிறது. சுன்னால வரக்கூடிய டைம் மேனேஜ்மெண்ட் உலகம் மற்றும் மறுமைக்கான வெற்றியை நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
ஸோ உண்மையான நேர மேலாண்மை என்பது அல்லாவுக்காக வாழ்க்கையை நிர்வகிப்பது தாங்க உண்மையான நேர மேலாண்மை என்பது. ஸோ டைம் ட்ராக்கிங் டூல்ஸ்லாம் கூட இருக்குது. ட்ரெல்லோ, நோஷன், பொமோடோரெல்லாம் அதில் டைம் ட்ராக்கிங் டூல்ஸ் தான். இதனுடைய உதவியை கூட நிறைய பேர் பயன்படுத்தி கொள்வாங்க. ஸோ ஸ்டார்ட் இயர்லி, எல்லாத்தையும் ஃபஜருக்கு அப்புறம் பிளான் பண்ணுங்க. அடுத்தது ப்ரையாரிட்டி செட் பண்ணணும், சரிங்களா? எல்லாமே அர்ஜென்ட்டான விஷயங்கள் என்பதில்லை. எது ரொம்ப முக்கியமான விஷயம், அதன் பிறகு அதை விட முக்கியம் குறைந்த விஷயம் என்று ப்ரையாரிட்டி செட் பண்ண நம்ம கற்றுக்கொள்ளணும். அடுத்தது ப்ரொக்ராஸ்டினேஷனை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணுங்க. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம உடனே செஞ்சு போகணும், தள்ளி போடக்கூடாது. அடுத்தது பாக்கெட்ஸ் ஆஃப் டைமை ஃபில் பண்ணணும். அதாவது திக்ர் செய்வது, துவாக்கள் கேட்பது, சின்ன சின்ன அமல்களை செய்வது அப்படின்னு சொல்லி நேரத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும், வேஸ்ட்டாக விட்டுறக்கூடாது. அடுத்து பேலன்ஸ் பண்ணணும் லைஃப்பை. ஒர்க் ஆகட்டும், ஒர்ஷிப் ஆகட்டும், ஃபேமிலி கொடுக்கக்கூடிய நேரம் ஆகட்டும், ரெஸ்ட் ஆகட்டும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு உரிமை இருக்குது. அதை சரியான முறையில் நம்ம கொடுத்து வர வேண்டும். இறுதியாக அக்கௌண்டபிலிட்டி நமக்கு இருக்கணுங்க. நம்ம மறுமையில் அல்லாஹ் இந்த நேரத்தை பற்றி கேட்பான்ற அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். அல்லாஹ்வுக்கு பதில் கொடுக்கணுமேன்ற அந்த அச்சம் நமக்கு இருந்தாலே நிறைய நேரங்களில் நம்ம வெற்றி பெறலாம் இந்த டைம் மேனேஜ்மெண்ட் விஷயத்தில். ஸோ இந்த வாழ்க்கையுடைய மூலதனமே இந்த டைம் தாங்க. நபிஸ்லாஸ்லம் பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளாக இருக்காங்க. எப்படி ஆர்கனைஸ் பண்ணாங்க, ஆர்கனைஸ் பண்ணி தங்களுடைய வாழ்க்கையை சரியான முறையில் வாழ்ந்தாங்க என்பதுக்கு. இப்னுல் கய்யிம் கூட ஜாதுல் மஆதுல இதை அழகாக விவரிப்பாங்க. நபிஸ்லாசனுடைய இபாதத்து, நபிஸ்லாசனுடைய அந்த கற்றுக் கொடுத்தல் ஆகட்டும், அவங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி ஆகட்டும், ஃபேமிலி பர்சனல் லீட்ஸ் ஆகட்டும், எப்படி டீல் பண்ணாங்க, ரெஸ்ட் ஹெல்த்தை எப்படி பார்த்து கொண்டாங்க என்று எப்படி பேலன்ஸ் பண்ணாங்க அப்படின்றத அழகாக அந்த ஜாதுல் மஆத் புத்தகம் கண்டிப்பாக நம்ம படிக்கணும். அது எப்படின்றது நமக்கு ஒரு ரொட்டீனை கொடுக்கும். ஃபஜ்ருக்கு அப்புறம் தூங்குறத வந்து நபிஸ்லாசம் வெறுத்தாங்க என்பதே சொல்லலாம். அப்துல்லா இப்னு உமருடைய அறிவிப்புல நம்ம பார்க்கலாம். மேலும் வந்து ஏர்லி மார்னிங் ப்ரொடக்டிவிட்டிக்கான டைம், ஒரு பரக்கத்தான டைம்.